Special commendation award goes to EV Ganesh Babu, Srikanth Deva மற்றும் செல்லதுரை அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஸோ ஒரு சில வார்த்தைகள் சார், ப்ளீஸ்.
டைமண்ட் பாபு சாருக்கு என்னுடைய வணக்கம். என்னை வளர்த்தெடுத்த திரு KV Anand, நான் இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க அதிக டிஓபியோட ஒர்க் பண்ணுறேன், சுகுமார் சார் உட்பட KV Anand, Ravivarman, என்னுடைய முன்னோடிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த விருது வாங்குறதுக்கு ஒரு கிராமத்தானை கொண்டு வந்து இவ்வளோ பெரிய மேடையில் ஏற்றுறதுக்கு ஆடு மாடு மேய்த்தவரிலிருந்து ஒரு கருவிகளை இயக்க வைத்தவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றி. ஒரு அற்புதமான ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி கோவா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு அவார்டு வாங்கினார். அவருக்கு என்னுடைய வாய்ப்பு கொடுத்த கணேஷ் பாபு சாருக்கு என்னுடைய நன்றிகள். என்னுடைய முன்னோடிகள் அனைவருக்கும், முன்னாடி அமர்ந்திருக்கிற செவலியர்ஸ் விருது பெற்ற அண்ணன் தோட்டாத்தண்ணி உட்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
சின்ன வயசுலேருந்து அப்படியே வான அளவுக்கு அண்ணாந்து பார்த்த மிக பிரமாண்டமான கலைஞர்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த அவையில் இந்த விருது பெறுறதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமாக செல்வமணி சார், அவருடைய படங்கள்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து எத்தனை தடவை பார்த்தோன்னு எண்ணிக்கையே தெரியாது, அந்த அளவுக்கு பார்த்துருக்கோம். அதே மாதிரி விக்ரமன் சார் வந்து குடும்ப படங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவர் அடிச்சிக்க முடியாது. கடைசியாக தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் ஓடின படம் அப்படின்னா விக்ரமன் சார் படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சூரியவம்சத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு நாட்கள் படங்கள் ஓடி இருக்குமான்னு தெரியல. இந்த ரெண்டு ஜாம்பவான்கள் கையிலால் இந்த விருது வாங்கினது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மேடையில் ஏறதுக்கு முன்னாடியே ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அவருடைய புகைப்படத்தை பார்த்தேன். வணங்குறேன், ஐயாவை வணங்குறேன். அவர் எழுதின அந்த சினிமா, தமிழ் சினிமா வரலாற்றில் என்னுடைய பெயரையும் இடம்பெற செய்தார். அவர் வந்து எங்களெல்லாம் ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லுவார், எங்களை வந்து நண்பர்னு சொல்லுவார். மீச முளைக்காத பருவத்திலிருந்து அப்படி சொல்லுவார். அவருடைய மகன் டைமண்ட் பாபு அவர்கள், சிங்காரவேலு அவர்கள், ரியாஸ் அவர்கள், மௌன ரவி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தக்கூடிய இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான விழாவில் இந்த விருது வாங்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குறிப்பாக வந்து அண்ணா செல்லத்துரை அண்ணா வந்து அவர் சொல்லும்போது உண்மையிலே எனக்கு கண்ணெல்லாம் கலந்தது. ஒரு ஆடு மாடு ஊர்ல மேய்க்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஆள் இன்னைக்கு கேமரா பின்னாடி நிற்க வைக்க உங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னார். உண்மையிலேயே வந்து நெகிழ்ந்து போயிட்டேன். அந்த மனதிலேருந்து பேசினாரு. அவர் வந்து விகல்பம் இல்லாமல் அது ஒரு வெள்ளந்தி மனிதனா, ஒரு தெற்கத்தி மனிதனா மனதிலேருந்து பேசினாரு. இந்த இந்தியன் பனோரமால இந்த ஆணிரை குறும்படம் வர்றதுக்கு காரணமாக இருந்த முக்கியமான என்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள்ல அண்ணன் செல்லத்துரை அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய கருவறை, நான் இயக்கி தயாரித்த கருவறை அந்த குறும்படம் வந்து அதுக்கு வந்து மியூசிக் வந்து ஜனாதிபதி விருது, தேசிய விருது வந்து ஸ்ரீகாந்த் தேவா வாங்கினாரு. எல்லாரும் சொல்லுவாங்க நீ டைரக்ஷன் பண்ண படத்துக்கு அவர் கிடைச்சிருக்க அப்படின்னு. அப்படி இல்லை, அவர் மியூசிக் பண்ணதுனாலதான் என் படம் வந்து ஒரு தேசிய விருது பெற்ற படமா மாறுனுச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு 27 வருஷமா சினிமால இருக்கிறேன். என்ன சாதிச்சு அப்படின்றத விட நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய பேர் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில நான் இருக்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி கீதா கைலாசம் விருது பெற்றாங்க. அன்னைக்கு 50 படங்கள் தாண்டிட்டாங்க. என்னுடைய கட்டில் திரைப்படத்தின் மூலமா தான் அவங்கள நான் வந்து நடிகையை அறிமுகப்படுத்தினேன். இது மாதிரி சினிமாவில் வந்து ஏதோ ஒன்று தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கேன். 27 வருஷமா சினிமாவை தவிர வேற எந்த சோறும் கிடையாது எனக்கு. அதுல தான் சினிமாவில் சம்பாதிக்கிறது தான் நான் என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த விருது வாங்குறதுக்கு 27 வருஷம் ஆயிருக்குது. இந்த விருது வாங்குறதுக்கு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துக்கு தமிழ்நாடு அரசு திரைப்பட விருது கலைஞர் தலைமையில் கொடுக்கப்பட்ட போது ஒரு நியூ பிலிமாலயோட ஒரு பத்திரிகையாளரை நான் வரும்போது நம்ம டைமண்ட் பாபு அவர்கள் வாசல் நின்று என்னை ஒரு பத்திரிகையாளராக வரவேற்றாரு. அதே மேடையில் ஒரு இயக்குனராக விருது பெறுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி. ஸ்ரீகாந்த் சார் ஒரு வாரம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த அவார்டு வந்து ஒரு 4 வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து டைமண்ட் பாபு அங்கிளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ஐயாஸ் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி, ரியாஸ் அண்ணனுக்கும், அண்டு மௌன ரோபி அண்ணனும், அந்த சிங்கரவேலனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு பெரிய பெரிய சீஃப் கெஸ்ட், பெரிய டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், பெரிய பெரிய ஹீரோஸ் எல்லாமே வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி இந்த அவார்டு வாங்கும்பொழுது இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் நிறைய அவார்டு வாங்கணும்னு சொல்லிட்டு மனசு சொல்லுது. ஸோ இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுக்கு, அதுவும் விக்ரமன் சார் கையில் வாங்குறது ரொம்ப கொடுக்கணும் சார் எனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. செல்வமணி சார், உங்கள் கையில் வாங்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு. இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணம் EV Ganesh Babu sir director, அவருக்கும் கேமராமேன் சாருக்கும் அந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you all, thank you all. இந்த நேரத்தில் அரங்கமே அதே மாதிரி நம்ம அன்பு சகோதரிக்கு சோபன் பலத்த கரஷா கொடுங்க.
எஸ்ண்ணா.
என்ன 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 சந்தோஷமா பண்றீங்க.
அண்ணா, நான் உங்களை கேட்கலாம் நினைச்சேன். லைட்டா ஒரு ரெண்டு வரிகள் எடுத்து விட்டீங்கன்னா அப்படியே வைப் ஆயிடும் இல்லையா? Come on please.
ஹே வீரலோ நெத்திலி மீன், கண்ணும் கார பொடி, ஹே முகமோ கெளுத்தி மீன், மனமோ சென்னாங்குனி, சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர ஸ்டைல பாருடா. எல்லாம் கிளாப் பண்ணலாமா? சலோமியா, சலோமியா. நன்றி.
Oh, thank you. Thank you so much to all the winners.
Thank you.
Thank you. Thank you so much.